சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
நாங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்லேயும் வந்திருக்கோம் சார், சிலார்லேருந்து.
சொல்லுங்க சார்.
இப்போ நம்ம என்ன ஊருங்க சார்?
நான் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்கா ரெட்டணை கிராமத்துலேருந்து பேசுகிறேன்.
சரிங்க சார். இப்போ சவுக்கில் என்ன சார் இருக்கு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு? களை நிர்வாகம் எப்படிங்க சார் உங்கள் கலை நிர்வாகம்?
களை நிர்வாகம் வந்து களை வெட்டுற மிஷின் வச்சு ஓட்டி பார்த்தேன்.
ம், சரிங்க சார்.
அந்த நடுவில் மட்டும்தான் பில்லு.
இந்த மாதிரி இந்த கேப்பில் மட்டும் ஓட்டிருக்கீங்க.
ஆமா, இது மாதிரி இந்த கேப் மட்டும்தான் பில்லு
சாகுது.
சாகுது.
ஆனால் இந்த கண்ணுலாம் அப்படியே தான் இருக்கு.
இந்த கண்ணெல்லாம் கண்ணாண்டெல்லாம் பில்லு அப்படியே இருக்கு. இது என்ன பண்றதுன்னு தெரியல.
ம்.
மழையும் அடிக்கடி பேஞ்சிக்கினே இருக்குது. ஈரம் களை எடுக்கிறதுக்கு ஆள் வரல.
ம்.
எவ்வளோ யோசனை பண்ணி பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் எங்க பொண்ணு வந்து யூடியூப்ல பார்த்து, இல்லப்பா இது மாதிரி சவுக்கைக்கு களைக்கொல்லி அடிக்கிறது இருக்குது, அதை நீங்க ஃபோன் நம்பர் வாங்குறேன், அதுக்கப்புறம் நீங்க ஃபோன் பண்ணி நீங்க கேட்டுக்குங்க, எப்படி அதனுடைய ஈல்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும்.
ஆ. ம். களைக்கொல்லி இருக்கு. ம். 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 ஆ, தெரிஞ்சுக்கும்.
அதுக்கப்புறம் நாங்க ஃபோன் நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணி எங்க வீட்டு அம்மாவும் பேசிச்சு, நானும் பேசினேன்.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க.
ம்.
வந்து நாங்க அடிக்கிறோங்க, என்னை முதல்ல அடிக்க சொன்னாங்க.
ம்.
எனக்கு பயமா இருந்தது, நான் அடிக்க மாட்டேன், நீங்க ஒரு 10 சாலை மட்டும் அடிங்க, அதுக்கப்புறம் ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் ஒன்னா திரும்ப அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு 10 சாலை மட்டும் அடிச்சாங்க.
ம். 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 இது மட்டும் அடிச்சிருக்காங்க இப்போ.
இது மட்டும் அத பாருங்க, இது மட்டும் அடிச்சிருக்காங்க.
ஆ, சரிங்க சார்.
இதனுடைய ரிசல்ட் நல்லா இருக்குது.
ஆ.
இந்த ரிசல்ட் தெரிஞ்ச பிற்பாடு நான் திரும்ப வர வச்சு
ஆ.
மருந்து 5, 6, 7 ஏக்கருக்கும் மருந்து வாங்கி திரும்ப நானே அடிக்கலான்னு ஐடியா வச்சிருக்கிறேன்.
ஆ. சரிங்க சார், சரிங்க சார்.
அவங்களும் வந்து பார்த்தாங்க, அவங்க தான் அடிச்சு கொடுத்தாங்க இதை.
ஆ.
அதனால எனக்கு ஈல்டு நல்லா இருக்கு.
இப்போ கண்ணுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்காங்க சார் களைக்கொல்லி அடிச்சதுனால?
கண்ணுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் இல்லை. அதை பாருங்க, கண்ணு தனித்தனியா, கண்ணு தனித்தனியா தனித்தனியா இருக்கு.
ஆ. ஆ.
எந்த வித இத பாருங்க, கண்ணு தனித்தனியா இருக்கு, எந்த வித ஃபால்ட்டும் இல்லை.
ம். ம்.
பில்லு மட்டும் பாருங்க, பில்லு மட்டும்
ம்.
செத்து போச்சு.
ம். சரிங்க சார்.
அதனால நீங்க எந்த வித பயம் இல்லாத இவங்க அக்ரி மூலியமா நீங்க மருந்து ஆர்டர் பண்ணி நீங்க பண்ணலாம்.
ம். ம். சரிங்க சார். ஓகேங்க சார். ஓகே, நன்றிங்க சார்.